Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல, நம்மளுடைய BASF கம்பெனியில் ஒரு அருமையான மாலிகுல் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொதுவாக எல்லா இன்செக்ட்டுக்கும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு மாலிகுல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழைய பழைய நிறைய டெக்னிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா செடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹார்ம்ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அந்த ஹெல்த்துக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியேட்டாக உங்களுக்கு அந்த செடியில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக வேலை செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேனோ டெக்னாலஜி பேஸ்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லெஸ் குவான்டிட்டி தான் வந்து தேவைப்படுது. ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து பேன் பண்ண கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஃபார்மர்ஸு. எக்ஸாம்பிள் இந்த அசிபேட் பவுடரு, மோனோக்ரோட்டோபாஸு, ஸோ இந்த மாதிரி வந்து மாலிகுலெலாம் ஆல்ரெடி பேன் பண்ணது தான். ஸோ பட் இருந்தாலும் அதை ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் டேக் போட்டிருக்கோம். அந்த டப்பாவில் நீங்கள் பார்க்குற போது ரெட் கலராக ஒரு பாய்சன் அபாயன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் எல்லாம் நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக ரொம்ப ஹைலி பாய்சனான வெஜிடபிளாக வந்து அது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலரோ இல்லை எல்லோ கலர் டேக்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மாடரேட்லி பாய்சன் இருக்கக்கூடிய ஒரு மாலிகுலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனே வந்து பார்த்திங்கன்னா அது போய்ட்டு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அது 7 to 10 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து எவாப்ரேட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜியை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கக்கூடியது தான் இந்த ப்ரோஃப்ளனிலைடு அப்படின்ற ஒரு மாலிகுலு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கிராப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அட்வான்ஸ் மாலிகுலாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க, வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் செடி வந்து நிறைய பிரான்ச்சஸ் பிரியாமல் இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா 17 ml இருந்தாவே போதுமானது. 17 ml வந்து மினிமம் ஒரு 100 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நீங்கள் அது மாதிரி எல்லா பயிர்களுக்கும் எல்லா வகையான பூச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எசென்சியலை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூ பண்ணி எடுக்கும். அதே மாதிரி சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி வந்து பார்த்திங்கன்னா த்ரிப்ஸு, ஜாசிட்ஸு, ஒயிட் ஃப்ளை இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூச்சி. அதே மாதிரி நம்ம புழு சம்மந்தப்பட்டது கேட்டர்பில்லர் எல்லாத்தையும் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மாலிகுலாக தான் இருக்குது. நீங்கள் ஈவன் எல்லா வகையான பயிர்கள் டொமேட்டோ, சில்லி, கேப்சிகம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி கேபேஜ், காலிஃப்ளவரு, பீன்ஸு இந்த வகையான எல்லா வகையான பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜை பொறுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவு வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன் ஆகும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னாக்கல 17 மில்லியே போதுமானதாக இருக்கும். அதே செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னாக்கல உங்களுக்கு 25 ml வந்து தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பயிருக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னாக்கல ரெண்டு சைடும் நல்லா கவர் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இது வந்து நாசிலில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலோ நாசில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி அதாவது ரவுண்ட் ஷேப்பில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மருந்துக்கே விழும் எல்லா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ப்ரேயரில் நல்லா ஃபோர்ஸாக நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். ஸோ இதை அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது கூட வெட்டிங் ஏஜென்ட் சேர்த்துக்காங்க, ஒட்டு பசை சேர்த்துக்காங்க. ஸோ இது கூட வேறு எந்த ஒரு நியூட்ரிஷன், அதாவது சத்து கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தோ இல்லை டானிக் பேஸ்டு மருந்தோ இல்லை வேறு ஏதாச்சும் மாலிகுல் சேர்க்காம இது இண்டிவிஜுவலாக ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில் நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். ஸோ இது ஸ்ப்ரே பண்ணக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஹவர்ஸில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பொதுவாகவே மார்னிங் ஹவர்ஸு இல்லை ஈவினிங் ஹவர்ஸில் நீங்கள் மாலை 5 மணிக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில், அதாவது பனிக்காலமாக இருந்தாக்கில் நீங்கள் மார்னிங் 9 o'clock மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். பனிக்காலம் இல்லாத டைமில் ஈவினிங் ஹவர்ஸில் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா இப்போ ஈவினிங் ஹவர்ஸில் நம்ம ஸ்ப்ரே பண்ணி உடனே பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா அது கொஞ்சம் ரிசல்ட் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் நைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் எல்லாம் தேவையில்லாமல் பூச்சிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து வரும். ஸோ அப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு இருக்கும். சரிங்களா? ஓகே, இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.